ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இடையில ஃபெஸ்டிவல்லாம் போயிட்டதுனால வீடியோ போட முடியல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்ம ஒரு பேஜ் கிரியேட் பண்ணிடுவோம். அதில் கேட்டதும் பார்த்ததும் அப்படிங்கிற விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கி அரசு திட்டங்களில் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு போயிருக்கு, அதில் குறிப்பாக மகளிருக்கு மகளிர் திட்டங்கள் பார்த்திங்கன்னா எண்ணற்ற திட்டங்கள் வந்து ஒவ்வொரு அரசும் வரப்போ தீட்டுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரசும் ஒரு ஒரு பீரியடில் அப்படி அப்படியே டெவலப் ஆகி வந்திருக்கு. எதுவுமே வந்து கீழே போனதா தெரியல திட்டங்களை படிக்கிறப்போ. இல்லை ஒன்றுமே இல்லை, நீங்களே டேரெக்டாக இப்போ எல்லார் கையிலையும் ஒரு உலகமே கையில் வச்சுருக்கோம் எல்லாருமே. அதை வந்து எல்லாருமே வந்து நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு இது மூலிமா கேட்டுக்கிறேன். என்னென்னா நம்ம வீடியோ பார்க்குறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் நம்மளே எவ்வளோ நாள் லைக் பண்ணிட்டே இருக்கிறது, வீடியோ பார்த்துட்டே இருக்கிறது, மற்றவங்க போகிறது, நம்ம எதாவது பண்ணுமே அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளேயும் யோசிங்க அப்படின்னு இது மூலிமா சொல்லிக்கிறேன். என்னென்னா போயிட்டு ஒன்றுமே இல்லை, இன்றைக்கி நீங்கள் படிக்க படிக்க தெரியாதவங்கன்னு கிடையாது, ஒன்றுமே இல்லை, வாய்ஸ் ரெக்கார்டே ஆகும். நீங்கள் அதை ஆப்பை அழுத்தி பிடிச்சிட்டு சொன்னாலே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கொடுக்கும், சரிங்களா? இப்படி உள்ள சூழ்நிலையில் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கணினி மயத்தில் எல்லாமே சிஸ்டமில் இருக்குது. நீங்கள் யாரையும் சந்தித்து கேட்கணும் போகணும்லாம் கிடையாது. இப்படி உள்ள காலகட்டத்தில் உங்களோட இந்த மகளிர் திட்டங்கள் அப்படிங்கிற விஷயத்த பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் இப்போ ஆரம்ப காலங்கள்லேருந்து நம்ம தொன்று தொட்டு பாரதியார் காலத்துலேருந்து அடுப்பெரிக்கும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படிங்கிற இது மாற்றி பிள்ளைங்க படிக்க வந்து முதல் ஐபிஎஸ்லேருந்து டாக்டர்லேருந்து சரோஜினி நாயுடு இப்படி வந்து எல்லாருமே நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான். அப்படியே மகளிர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில ஆரம்பித்தாங்க, நிறைய படிக்க ஆரம்பித்தாங்க, இன்றைக்கி உயர் பதவிகளில் வகிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா அரசு திட்டங்கள்லேருந்து தான் வந்துச்சு. அரசு வந்து வலிமையாக இருக்கிற பட்சத்தில் பெண்களுக்கு சம உரிமை வழங்கணும் அப்படிங்கிறதுல வந்து எல்லா அரசுமே ரொம்ப முனைப்பாக இருந்தாங்க. இன்றைக்கி ஆண்களுக்கு நிகரான பெண்களும் வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. ஆண்கள் எந்த எந்த துறையில் சாதிக்கிறாங்களோ அதே துறையில் அதே ஈக்குவலாக சாதிக்கிற அளவுக்கு பெண்களும் இன்றைக்கி இருக்கிறாங்க. அதில் இன்றைக்கி அரசு திட்டங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் அரசு என்ன அவங்களுக்கு பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு ஒரு காலத்துலேயும் ஒரு பெண்.